அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சியில் நாம தினமும் கலந்து கொண்டிருக்கிறோம். முதலில் நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன என்றால், நாம் இந்த உடல் இல்ல, நாம் ஆன்மா அப்படின்ற ஒரு சத்தியத்தை நாம முதல்ல உணரணும். நாம எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, ஆன்மா நமக்குள்ள இருக்கு அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா முதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன என்றால், நாம் ஆன்மா. சோ ஆன்மாக்காக இந்த உடல் வந்திருக்கு. சோ நான் என்றாலே ஆன்மா அப்படின்றதுதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா நாம என்ன நினைக்கிறோம், நாம இந்த உடலு, இந்த உடலுக்குள்ள ஆன்மா என்றது ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு நாம நினைக்கிறோம். இல்ல, சோ ஆன்மா இருக்கு, ஆன்மாக்காக இந்த உடலை நாம கொண்டு வந்திருக்கோம் இந்த பூமி மேல. சோ அது முதல் முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சத்தியம். சோ நாம என்ன, நம்ம பத்தி நாம என்ன மாதிரியான ஒரு ஆன்மா அப்படின்றது கூட நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆன்மா அப்படின்றாலே நாம அது கடவுள் தன்மைதான் கண்டிப்பா. அது அந்த ஒரு கடவுள் தன்மையில இருந்து ஒரு சின்ன இது வந்து தனியா வந்தா அதுவும் கடவுள் தன்மையாதான் இருக்கும். நம்ம பூர்ணாத்மால இருந்து வந்த ஆன்மாக்களா இருந்தா சோ அந்த கடவுள் தன்மைன்றது ஒவ்வொருத்தருக்குள்ளயும் நலிச்சு இருக்கும். ஆனா அந்த ஆன்மா வந்து வளர்ச்சி அடைஞ்சு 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 திருப்பி பூர்ணாத்மா நிலைக்கு போற வரைக்கும் அது வளர்ச்சி அடையணும். அதுக்காக தான் ஒரு பாடம் கத்துக்கிறதுக்கு நாம இந்த பூமிக்கு ஒரு ஸ்கூல் போல, ஒரு பள்ளிக்கூடம் போல நாம வந்துட்டு இருக்கிறோம் இந்த பூமிக்கு. ஏன்னா ஆன்மா வந்து பாடங்கள் கத்துக்கணும். சோ இந்த பிரபஞ்சத்துல ஆன்மாக்கு கத்துக்கிறதுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பூமி மேல மட்டும்தான் கிடைக்கும். மத்த லோகங்கள்ல, மத்த பிரபஞ்சத்துல எத்தனையோ இருக்கு இல்லையா? சோ அங்கெல்லாம் கிடைக்கிறத விட வந்தா மட்டும்தான் அந்த ஆன்மாவோட வளர்ச்சின்றது சீக்கிரமா நடக்கும். அதனால தேர்ந்து எடுத்துக்கிட்டு இந்த பூலோகத்தை நம்ம வேண்டி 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 வந்துட்டு இருக்கிறோம் ஆன்மா, அந்த ஆன்மா வந்து. சோ அந்த மாதிரி வந்த ஆன்மா, அந்த ஆன்மாக்கள் முதல் முதல்ல எப்படி இருக்கும், அந்த மாதிரி மாற்றம் அடைய அடைய எப்படி எல்லாம் ஆகும் அப்படின்றத நாம பார்க்கலாம். சோ இந்த ஆன்மா பத்தி நாம இன்னைக்குதான் முதல் முறையா நாம தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நாம ஒரு 5 fingers concept திருப்பி 5 விரல்ல நாம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆன்மா வந்து ஒரு துஷ்ட ஆன்மா அப்படின்ற ஒரு ஆன்மாவா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சாதாரணமான ஒரு ஆன்மாவா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சுப ஆன்மா அப்படின்னா எல்லாருக்குமே நல்லது செய்யற ஒரு சுப ஆன்மா மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மகாத்மா அப்படின்ற ஒரு ஒரு ஆன்மாவா மாதிரி ஒரு இது மாற்றம் கிடைக்கும். அதுக்கப்புறமா பரமாத்மாவா நம்ம மாற போறோம். சோ இந்த மாதிரி இந்த ஆன்மா வளர்ச்சியில நாம படிப்படியா முதல் முதல்ல எடுத்த ஜென்மங்கள்ல ஒரு ஆன்மா எப்படி இருக்கும்னா அதுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியாது, பத்தியும் கவலை இல்லை, நான் செய்யறதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த ஆன்மா எப்படி இருக்கும் அப்படின்னா, என்கிட்ட இருக்கிறது எனக்கு தான் வேணும், உன்கிட்ட இருக்கிறதும் எனக்கு தான் வேணும் என்ற ஒரு நிலைமையில இருக்கும். சோ நமக்கு எல்லாமே வேணும், மத்த யாருக்கிட்ட என்ன இருந்தாலும் எல்லாமே நமக்கு வேணும். சோ சின்ன குழந்தைங்களை பார்த்தா அப்படிதான் இருக்கும். அது தன் பொம்மை யாருக்கும் ஷேர் பண்ணாது. அதுக்கப்புறம் எல்லாரோட பொம்மை மட்டும் அதுக்கு தேவைப்படும். அந்த மாதிரி, ஏன்னா அது ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஒரு நிலைமை. அந்த மாதிரி அந்த ஆன்மா. சோ இந்த எல்லா ஆன்மாக்க நிலையில இருக்கிற ஆன்மாக்களும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நாம இத்தனை நிலைகள்ல இருக்கிற ஆன்மா எல்லாம் நாம ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கும் போது நமக்கு புரியாது, ஏன் இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்றது புரியாது. சோ நம்ம ரொம்ப அட்ஜஸ்ட் ஆக வேண்டியதா இருக்கும். சோ அந்த மாதிரி ஒவ்வொரு நிலையில இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டா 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 இருக்கும்போது அவங்களுக்கு கீழே இருக்கிற அந்த ஆன்மாக்களை புரிஞ்சிக்க முடியாம, எப்படி அது வந்து எடுத்துக்கணும்னு தெரியாம கொஞ்சம் அவங்க இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அது புரிஞ்சுக்க ட்ரை பண்ணா நமக்கு எல்லாரு கூடயும் நம்ம அழகா சேர்ந்து வாழ முடியும். ஏன்னா அவங்க நிலை அது, அவங்க அந்த நிலையில இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். சோ துஷ்ட ஆத்மா அப்படின்னா கண்டிப்பா எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் ஞானம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க குணங்கள் அப்படின்றது இருக்கும் இல்லையா, அவ்வளவு சீக்கிரமா மாறாது. ஆன்மா வளர்ச்சியில நம்ம மனிதனா பிறந்த முதல் முதல் ஜென்மங்கள்ல நம்ம என்ன பண்ண, மனிதனா பிறந்த உடனே நமக்கு ஞானம் ஃபுல்லா இருக்காது. அப்போ நாம என்ன பண்ணுவோம், எல்லாமே வேணும், எனக்குதான் எல்லாம் சொந்தம் அப்படின்ற ஒரு இதுல நாம இருப்போம். சோ அதனால நம்ம ஒரு துஷ்ட ஆத்மனா நாம இருப்போம். சோ ராவணரை பாத்தீங்கன்னா அவ்வளவு தவம் செஞ்சிருப்பாரு, அவ்வளவு ஞானம் இருக்கும். இருந்தாலும் அவர் என்ன செய்வாரு, அவருக்கு பொண்டாட்டி இருக்கு, எல்லா மக்கள் இருக்கு, எல்லாம் இருக்கு, இருந்தாலும் இன்னொருத்தர் பொண்டாட்டி மேல ஆசைப்படுறாரு. சோ தெரியாதனா தெரியும், நான் எனக்கு தெரியும் அது தப்புன்னு, இருந்தாலும் நான் அதுதான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்பாங்க. அது வந்து துஷ்ட ஆத்மா அப்படின்னு சொல்லலாம். சோ கொஞ்சம் நாம வளர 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 சாதாரணமான ஆத்மா அவங்க என்ன பண்ணுவாங்க, எனது எனக்கு போதும் அப்பா, உனது எனக்கு வேண்டாம், நான் உனக்கு கொடுக்க மாட்டேன், நீ எனக்கு கொடுக்காது, நான் உன்னோட இது மேல நான் ஆசைப்பட மாட்டேன், என்னோடது நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், எனக்கு இருக்கிறது எனக்கு போதும் என்ற மாதிரி ஒரு நிலைமையில அவங்க யாருக்கும் கெடுதலும் பண்ண மாட்டாங்க, யாருக்கும் நல்லதும் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு யாராவது ஏதாவது பண்ணணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க, அவங்க வாழ்க்கை என்னமோ அவங்க பாட்டுக்கு வாழ்ந்து போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆன்மாக்கள்னா சாதாரணமான ஆன்மாக்கள். இன்னும் கொஞ்சம் வளரும் போது ஒரு சுப ஆத்மா. சுப ஆத்மானா என்ன அப்படின்னா, சரி உனது எனக்கு வேண்டாம், என்கிட்ட இருக்கிறது எனக்கு முடிஞ்சது நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு நிலைமையில அவங்க இருப்பாங்க. சோ கொஞ்சம் ஹெல்பிங் மோட்டிவ். அவங்க யாரு அப்படின்னா சோசியல் சர்வீஸ் பண்றவங்க எல்லாம், இந்த பிளட் டொனேஷன் கேம்ப்ஸ் பண்றவங்க, ஐ கேம்ப்ஸ் பண்றவங்க, அதுக்கப்புறமா இந்த சோசியல் சர்வீஸ் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச நன்மை யாருக்காவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அது முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து கொஞ்சம் ஏதாவது எதிர்பார்ப்பாங்க, இது பண்றதுனால எனக்கு நல்லது நடக்கும், ஒரு புண்ணியம் கிடைக்கும், அதனால நான் செய்யறேன். சோ நான் எனக்கு இருக்கிறதுல எனக்கு முடிஞ்சதை நான் யாருக்காவது நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. சோசியல் சர்வீஸ் பண்றவங்க எல்லாருமே நம்ம சுப ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லலாம். சோ சுப ஆத்மாக்கள் எல்லாருமே மத்தவங்களுக்கு நன்மை நடக்கணும் என்ற ஒரு எண்ணத்தோட இருக்கிறவங்க அவங்க. அதுக்கப்புறமா மகாத்மான்றவங்க என்ன என்றால் அவங்க எப்படி இருப்பாங்க என்றால், எனக்கு இருக்கிறது எல்லாமே உங்களுக்காகவே கொடுக்கறேன், எனக்காக எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. சோ ரமண மகர்ஷி, மகாத்மா காந்தி, மதர் தெரசா, அந்த மாதிரி நாம நிறைய பேரை சொல்லலாம். பாரதியாரு. சோ நிறைய பேரை வந்து அவங்க இன்ஸ்பயர் பண்ண முடியும், நிறைய பேருக்கு ஒரு வழிகாட்டியா இருக்க முடியும். அவங்களோட எண்ணம் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். சோ நான் வந்து இந்த நாட்டுக்காக உழைக்கணும், இந்த ஒரு பர்பஸ்க்காக உழைக்கணும், சோ எனக்கு என்ற சொந்தமா எனக்கு எதுவும் தேவையில்லை. அவங்க ஜாதி மதம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க, எல்லாருக்குமே பொதுவா அவங்க வந்து சேவை செய்வாங்க. நாம துஷ்டாத்மாவா எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருப்போம், அதுக்கப்புறம் சாதாரண ஆத்மாவா எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருப்போம், அதுக்கப்புறமா ஒரு சுபாத்மாவா எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருப்போம், மகாத்மாவா எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருப்போம். அதுக்கப்புறமா பரமாத்மா நிலைக்கு வரதுக்கு ரெடியா இருக்கும் போதுதான் நாம பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மூமெண்ட்ல என்டர் ஆகுறோம். ஏன்னா அதுதான் வந்து ஒரு PhD level. அது அங்க வந்த பிறகுதான் தியானம் என்றது நமக்கு டச் ஆகும். அங்கெல்லாம் நம்ம ஆன்மான்னு தெரிஞ்சுக்காமலே நாம செய்யற செயல்களால அந்த ஆன்ம வளர்ச்சி நடக்கும். ஆனா இங்க வந்து நாம தியானம் செஞ்சு நாம ஆன்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆன்மா வந்து பரமாத்மா நிலை அடையிறதுக்காக தான் இந்த ஜென்மம் எடுத்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக செய்யற நம்ம பயிற்சியா இருக்கட்டும், அதுக்கு ஆன்ம ஞானமா இருக்கட்டும். சோ நம்ம அனுபவங்கள் எல்லாம் வந்து அந்த ஆன்ம பரமாத்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அனுபவங்களை பெறதுக்காக நாம ரெடியா இருக்கும் போது நாம பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிக்குள்ள வருவோம். சோ இந்த பரமாத்மான்றவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க ரொம்ப உயர்ந்த ஒரு எண்ணங்களோட இருப்பாங்க.
Pyramid Spiritual Societies Movementல வந்த பிறகு இந்த ஜென்மத்தையே கடைசி ஜென்மம் ஆக்கிறதுக்கு தேவையான எல்லா இதுவும் நமக்கு கொடுத்திருக்காங்க. சோ நமக்கு அதுக்கு சம்பந்தப்பட்ட அந்த பயிற்சிக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஞானத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சோ இந்த நான் ஆன்மா என்று புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆன்மா எதுக்காக வந்திருக்கு, அந்த பாடங்களை எப்படி கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளீட்டா நம்ம அந்த வாழ்க்கை வந்து முழுமை அடையறதுக்காக தேவையான எல்லா விஷயங்களுமே பத்ரிஜி வந்து நமக்கு இங்க ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. சோ நம்ம பரமாத்மா அப்படின்ற ஒரு நிலையில ரெடியா இருக்கும் போதுதான் பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மூமெண்ட்ல நாம என்டர் ஆயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சோ நமக்கு நாமளே தெரிஞ்சுக்கணும், நாம எவ்வளவு உயர்ந்த நிலையில இருக்கோம் அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். சோ எல்லா துஷ்டாத்மாக்களும் சாதாரண ஆத்மாக்களும் அதுக்கப்புறமா சுபாத்மாக்களும் மகாத்மாக்களும் பரமாத்மாக்களும் எல்லாருமே ஒன்னா வாழ்ற இடம் தான் இந்த பூமி. சோ எல்லாருமே ஒரே சமயத்துல வாழ்ந்து எல்லாரு கூடயும் நம்ம வாழும்போது யாரு எந்த நிலையில இருக்கிறாங்களோ நமக்கு தெரியாது. சோ அவங்கவுங்களுக்கு அந்தந்த நிலையில கிடைக்கிற பாடங்கள் அவங்க கத்துக்கணும். சோ துஷ்டாத்மால இருந்து பரமாத்மா கிட்ட கூட வரலாம் வாய்ப்பு இருக்கு. தியானத்தை கடைபிடிச்சா அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு நேரம் ஆகும், பொறுமை வேணும். சோ அந்த மாதிரி இந்த பூமி மேல எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா அது எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றது நம்ம கையில தான் இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம், பிறந்துட்டோம் அதனால இதெல்லாம் அனுபவிச்சுட்டே ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அனுபவிக்கிறதுக்காகவே நாம பிறந்திருக்கோம். சோ அது நம்ம புரிஞ்சுக்கிட்டா எப்பவுமே நமக்கு வந்து ஏன் பிறந்தோம், ஏன் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், சத்து போயிடலாமே என்ற எண்ணங்கள் வராது. நிறைய ஆன்மாக்கள் கியூ கட்டிட்டு இருக்குவாங்க, நான் போன பூமிக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வாய்ப்பு கிடைச்சதுல எவ்வளவு பெரிய விஷயம். நாம வந்து இந்த பூமி மேல வந்திருக்கோன்றாலே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் ஒரு மனிதரா பிறந்திருக்கோம் என்றாலே இன்னும் இன்னும் பெரிய பெரிய விஷயம். அதுவும் இல்லாம இந்த ஆன்ம ஞானத்தை தியானம் என்றது நமக்கு கிடைச்சிருக்கு. ஆன்ம ஞானத்தை பத்தி நாம பேசுறோம் என்றாலே மிக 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 பெரிய விஷயம். நேரத்தை வீணாக்காம நம்ம ஆன்ம பயிற்சிக்காக என்னெல்லாம் செய்யணுமோ கண்டிப்பா அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை எல்லாம் கொடுத்துட்டு உடலுக்கு தேவையான அந்த என்னெல்லாம் தேவையோ அதுக்கு நம்ம கொஞ்ச நேரம் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற நேரத்தை முழுவதும் நாம தியான பயிற்சிக்காகவே நாம வைக்கணும். பகல்ல எல்லாம் உடலுக்கு சம்பந்தப்பட்டது, குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்டது நீங்க பாத்துக்கோங்க. ஆனா இரவு ஃபுல்லா நீங்க தியானத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இரவு நேரத்துல நாம தியானம் அதிகமா பண்ணலாம், புக்ஸ் படிக்கலாம், எக்ஸ்பீரியன்சஸ் கேட்கலாம். நாம தியானம் பண்றோம்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையும் நாம விட்டு கொடுக்க கூடாது. எப்ப வந்து இந்த ரெண்டுமே நாம சரியா பண்ணுவோமோ அப்போதான் நம்மளால பேலன்ஸ்டா இருக்க முடியும். பாதங்கள் ரெண்டும் நம்ம சமமா வச்சு நடந்தாதான் பூமி மேல சமமா நடக்க முடியும். அந்த மாதிரி யாரால ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி ரெண்டுமே சமமா எடுத்துன்னு போக முடியுமோ அவங்க மட்டும்தான் சக்சஸ் ஆவாங்க. தமிழ்நாடு வந்து சித்தர்கள் பூமி. எத்தனையோ சித்தர்கள் வந்து தவம் பண்ணி எத்தனையோ கிஃப்ட்ஸ் வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்காங்க. ஆயுர்வேதம்ன்றது கொடுத்திருக்காங்க. எல்லாமே வந்து நம்ம சித்தர்கள் கொடுத்ததுதான். நான் எனக்கு உடலுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் எனக்கு வேணும். காசு சம்பாதிக்கிறது, குடும்பத்தை பாத்துக்கிறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, குழந்தைங்களை பெத்துக்கிறது, இதை மட்டும் தான் பார்ப்பேன், எனக்கு வேற எந்த விஷயமும் வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அவங்கள என்ன சொல்லுவோம், இங்க இருப்பாங்க அங்க இல்லை அப்படின்னு. அங்க இருப்பான் இங்க இல்லை. சோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த இல்லறக்க வாழ்க்கைய விட்டுட்டு துறவியா போயிடுவாங்க. சோ அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் ஆன்மா பத்தி தெரிஞ்சுக்கணும், தேடல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனா அந்த தேடல் கிடைச்ச பிறகு, அந்த ஞானம் கிடைச்ச பிறகு திருப்பி இந்த மக்களுக்குள்ள வந்து வாழ்ந்தாதான் அவங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்துக்கு அந்த பலன் உண்டு. சோ அங்கிருப்பான் இங்கில்லை. யார் வந்து இங்கேயும் இருந்து அங்கேயும் இருப்பானோ அவனோட வாழ்க்கை தான் முழுமை அடையும். நமக்கு தெரிஞ்சது ஒரு துளி அளவுதான், கத்துக்க வேண்டியது கடல் அளவு நமக்கு தெரியும். அதனால எப்பவுமே கத்துக்கிட்டே இருக்கணும், அதே போல சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். ரெண்டுமே நாம செய்யும் போதுதான் நாம சீக்கிரமா முன்னேற முடியும். சோ இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கிட்டு நாம பயன்படுத்திக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ்.